வணக்கம், வாழ்க வளமுடன் முத்துவையா. சாரின்னு சொல்லிட்டா செஞ்ச பாவம்லாம் தீர்ந்துடுமா? இதை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கய்யா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பாவம் என்றால் என்ன? என்னுடைய எண்ணம், சொல், செயல் மூலம் எனக்கோ பிறருக்கோ தற்பொழுதோ எதிர்காலத்திலோ உடலளவிலோ மனதளவிலோ துன்பத்தை தருமானால் அது பாவப்பட்ட செயல் என்று மகரிஷி தெளிவுபடுத்தியிருப்பார்கள். கூட்டமாக இருக்கிற பஸ்ஸில் அவசரமாக ஏறும்போது தெரியாமல் பக்கத்தில் ஏறிக்கொண்டிருந்த ஒருவரின் கால் விரலை என் ஷூ காலால் மிதித்துவிட ஓ என அவர் வலியால் கத்த, sorry sir, sorry sir, sorry sir என 10 தடவை சொன்ன பிறகு அவர் கால் விரலின் வலி உடனே நின்றுவிட்டால் பாவம் ரொம்ப கொஞ்சம்தான். வலி ஆரம்பித்ததில் இருந்து வலி நிற்கிற வரை எவ்வளவு வலி, எவ்வளவு துன்பத்தை அவர் அனுபவித்தாரோ அதே அளவு வலி துன்பம் எனக்கு வந்தே தீரும். இதுவே கர்மா தத்துவம். ஆனால் நான் சாரி என சொன்னதை கால் விரலுக்கு புரியாது. அது பாட்டுக்கு வின் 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 என 10 நிமிடத்திற்கு வலியை கொடுத்து கொண்டே இருக்கும். அது மட்டுமா, அவர் வீட்டில் போய் மனைவியிடம் பஸ்ஸில் ஒருத்தன் நம்மளை பற்றி மோசமாக வர்ணனை செய்து திட்டி மிதிச்சிட்டார் என சொல்லும் போது அவரின் வலி அவருக்கு மீண்டும் நினைவுக்கு வரும். வீட்டம்மா வேற ஐயையோ இப்படியெல்லாம் சில பேர் அப்படின்னு அவர்களும் நம்மை சேர்ந்து திட்ட சங்கிலி தொடர் மாதிரி துன்ப அலைகள் கூடிக்கொண்டே இருப்பதும் பாவம்தான். மகரிஷி அவர்கள் ஒரு கவிதையிலே, முள் எடுத்து ஒருவர் பிறர் மீது குத்த முனிவர் எனினும் துன்பம் நிச்சயமாம், எல்லளவும் பிறர் தீங்கு நினையா ஞானி எனினும் அவர் துன்ப அலை சாபமாகும் என்று குறிப்பிட்டிருப்பார். அதற்காக சாரி என சொல்லுவதில் நன்மையே கிடையாதா? கண்டிப்பாக நிறைய நன்மைகள் இருக்கிறது. தவறை செய்தவுடன் மனதார சாரி, மன்னித்து கொள்ளுங்கள், தெரியாமல் செய்துவிட்டேன் என சொன்னால் முதலில் நீங்கள் மனிதராக மாறிவிடுகிறீர்கள். அது ஒரு உயர்ந்த குணம். மகரிஷி அவர்கள் செய்த பாவத்தை போக்க பிராயச்சித்தம் என்ற ஒரு வழிமுறையை கூறியிருப்பார்கள். நாம் சாரி என சொன்னால் அவரை மிதித்ததால் அவர் விரலில் ரத்தம் வந்துவிட்டது என்றால் உடனே அவரை மருத்துவமனை கூட்டு போய் அந்த செலவையும் நாமே ஏற்று அவரின் துன்பத்தை எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாம் குறைக்க முயற்சி செய்தால் அந்த பாவத்தின் வீரியம் குறைவாக அமைந்து விடும். இதில் நம் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பதன் மூலம் நமக்குள் இருக்கும் வருத்தம், குற்ற உணர்ச்சி குறைந்து நமது மனதில் ஏற்படும் துன்ப உணர்வை குறைப்பதின் மூலமும் பாவத்தின் வீரியத்தை அதிகப்படுத்தாமல் தடுக்க முடியும் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஆகவே நாம் எந்த செயலை செய்தாலும் விழிப்பு நிலையில் எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் துன்பம் தராத அளவிலே நாம் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு தவம் தினசரி செய்ய வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.